Welcome to our channel Madurai four.
Welcome to our channel. இன்னைக்கு நம்ம வந்து பட்டு ரோஸ் எடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடுக்கு போகலாம். பட்டர் எடுக்கலாம். இந்த பூவோட இதை பிடிச்சி இப்படி கிள்ளி எடுத்தோம்னா
காம்பை பிடிச்சி கிள்ளிடணும். ம்.
அழகா வந்துரும்.
ஸோ இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், இங்கே ரோஸு தான் பிரதான விவசாயம். சசி பாண்டி அங்கே எடுத்துகிட்டு இருக்காரு. இது எத்தனை நாளைக்கு ஒரு எடுக்கணும் சசி பாண்டி?
டெய்லி காலையில் ஒரு ரோடு எடுக்கணும்.
ம்.
இப்போ இந்த வாட்டி மட்டும் நாங்கள் லேட் பண்ணிட்டோம். நேற்றே எடுத்துக்கணும்.
யூஸ்வலாக எத்தனை மணிக்கு எடுக்கணும்?
காலையில் ஆறு மணி ஆறு மணிக்கே ஆரம்பிச்சிடணும், இல்லாட்டினா அஞ்சு மணிக்கே ஆரம்பிச்சிடணும். இதுக்கு பேர் தான் பன்னீர் ரோஸ். நேற்று மழை பெஞ்சதுக்கு இந்த பூவெல்லாம் சாஞ்சிருச்சு பாருங்க.
அப்பா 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 எனக்கு காட்டுப்பா, அப்பா எனக்கு காட்டு. நான் ஏன் இப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் சொல்லுங்க? ஃபர்ஸ்ட் டைம் பூ எடுத்து இப்படி எடுத்திருக்கேன். உங்க இது வரைக்கும் எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம்.
இது மட்டும் இல்லை, நாங்கள் உங்களுக்கு டிங் டாங்கிற ரோஸும் காட்டுறோம். அதுவும் இங்கே ஃபேமஸ் தான். நான் காட்டுறேன் உங்களுக்கு, வாங்க.
இப்படி ஜூம் பண்ணி காட்டுங்க.
ம்.
இந்த ரோஸ் வந்து நம்ம வந்து நார்மலான செடி செடியில பிடுங்குற மாதிரி பிடுங்க கூடாது. இது வந்து இங்க கூட ஒரு ஸ்பாட் இருக்கும். பெருசா இருந்துச்சுன்னா நடுவுலயே வச்சு இப்படி அமுக்குனீங்கன்னா வந்துடும்.
அடுத்ததை காட்டு. ம்.
இந்த மாதிரி. அதுவே பூ எப்படி பிடுங்கன்னு நான் சொல்லித்தரேன் பாருங்க. இதோ இந்த காம்பு தெரியுதா? பூ கீழே இதோட எண்டுக்கு போகணும். இந்த எண்டில் பிடிச்சி இப்படி அமுக்குனா போதும், வந்துடும்.
இருக்கிறதுலே காஸ்ட்லியான பூ இந்த பூ தான். இதுதான் பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
அங்கே ஒரு மேடம் எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க, சுருதிகா.
அதே மாதிரியே
ராமு, இது அவங்களோட பாய் ராமு.
போய் எடுக்கிறேன்.
அங்கே இருக்கிறது ஃபுல்லாக டிங் டாங் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த ரோஸுக்கும் இந்த ரோஸுக்கும் வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம்னா, இது ஆக்சுவலாக அந்த ரோஸை கம்பேர் பண்ணுறப்ப ஸ்மெல் கம்மியாக இருக்கும். ப்ளஸ் இது லிட்டில் ஹைப்ரிட்னு சொல்லலாம். இதை வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலைல எடுத்தாங்கன்னா நாளைக்கு காலை வரைக்கும் இந்த பூ உதிராது. ஸோ இது வந்து டிங் டாங் சொல்லுவாங்க இந்த ரோஸ் வந்து. பாருங்கள், இதுதான் பிரதான விவசாயம் இங்கே எல்லாருக்குமே வந்து ரோஸ் தான். சொந்தக்காரங்க தோட்டம் தான் அதுவும். இது எங்களோடது. இது வந்து பன்னீர் ரோஸ். ஆக்சுவலாக இப்போ தான் பதியம் போட்டு ஒரு மூன்றரை மாதத்துலேருந்து நாலு மாதம் ஆகும். அதனால பூ கம்மியாக இருக்குது. இது பூ வந்து இன்னும் வந்து இந்த செடி வந்து ஹைட்டாக வர்றப்ப பூ நிறையா வரும். இந்த ரெண்டு பாருங்கள், ரெண்டுக்குமே இடையில வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு டென் அடி டென் ஃபீட்ஸ் கேப் இருக்கும். இந்த பாத்திக்கும் இந்த பாத்திக்கும். நான் உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் காட்டுறேன், உங்களுக்கு தெரியும் பாருங்கள். பெரிய செடி ஆகிறப்ப இது வந்து ரெண்டு பக்கமே கவர் ஆயிரும். இங்கே இருக்கிறது இந்த பக்கம் வரும், இந்த பக்கம் ஃபுல்லாக முள்ளாயிடும். நாங்கள் உள்ளே கையை வச்சுருப்போம். நான் பெரிய செடி ஆனதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறோம்.